மாணவர்களுடன் நான் உறுதுணையாக நிற்கிறேன். GV Prakash. அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக இசையமைப்பாளர் GV Prakash Kumar தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதில், அண்ணா பல்கலைக்கழக மாணவர்களுடன் நான் உறுதுணையாக நிற்கிறேன். குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை கிடைக்க வேண்டும். அவரை போன்றவர்களை வெளியே விடக்கூடாது என அவர் பதிவிட்டுள்ளார். இந்த வழக்கில் ஞானசேகர் என்பவரை போலீசார் கைது செய்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். கூலி திரைப்படம் குறித்து ரஜினி தந்த அப்டேட். கூலி திரைப்படத்தின் படப்பிடிப்பு 70% முடிவடைந்து விட்டதாக நடிகர் Rajinikanth தெரிவித்துள்ளார். Rajinikanth இன் 171வது திரைப்படமான கூலி இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் பான் இந்தியா படமாக உருவாகி வருகிறது. இந்த படத்தில் சௌபின் ஷாயேர், நாகார்ஜுனா, சத்யராஜ், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகின்றனர். இந்த திரைப்படம் 2025 மே மாதம் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. கிராமத்து இயக்குனருடன் இணையும் விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி அடுத்ததாக சுந்தரபாண்டியன் திரைப்பட இயக்குனர் பிரபாகரன் இயக்கும் படத்தில் நடிக்க உள்ளதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அறிவழகன் இயக்கத்தில் அருண் விஜய் நடித்துள்ள சப்தம் திரைப்படத்தை தயாரித்த 7G films இந்த படத்தை தயாரிக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. விஜய் சேதுபதி தனது சினிமா கேரியரில் ஆரம்ப காலத்தில் சுந்தர பாண்டியன் திரைப்படத்தில் வில்லனாக நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. Allu Arjun மீது எனக்கென்ன கோபம்? சினிமா பிரபலங்கள் உடன் நடந்த சந்திப்பில் தெலுங்கானா முதல்வர் Revanth Reddy, எனக்கு சிறு வயதில் இருந்தே அல்லு அர்ஜுனை தெரியும். தனிப்பட்ட கருத்துக்களை பொருட்படுத்தாமல் சட்டப்படி செயல்பட வேண்டும் என்பதே என் கொள்கை. நடிகர்கள் தங்கள் ரசிகர்களை கட்டுப்படுத்த வேண்டும். சினிமா துறை பொறுப்புடன் இருக்க வேண்டும் என அவர் கூறினார். சினிமா பிரச்சனைகளை தீர்க்க அமைச்சரவை துணைக்குழு ஒன்று அமைக்கப்பட உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.